வணக்கம், Makkal Sattam News. சேலத்தில் பனாச்சி வழங்கும் சவரன் உற்சவம் ஒரு பிரம்மாண்டமான நகை கண்காட்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு சனி ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. அனுமதி இலவசம். நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை. சேலம் சாரதா கல்லூரி சாலையில் உள்ள சென்னிஸ் நுழைவாயில். இந்த நகை கண்காட்சியில் தங்கம், வைரம், வெள்ளி சேகரிப்புகள் இடம்பெறும். இந்த பிரம்மாண்டமான நகை கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் பனாச்சி சிந்து, சகானா ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த நகை கண்காட்சி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இதை சேலம் மக்கள் பயன்படுத்தி கொள்ள கேட்டுக்கொண்டார்கள். இது சம்பந்தமாக இவர்களிடம் கேட்போம்.
பேசிகிட்டு இருக்கோங்க. சஹானா அண்ட் இவங்க
என் பேர் சிந்துங்க.
ஸ்வர்ணா உத்சவ் ஃபர்ஸ்ட் டைம் சேலமில் நடக்குதுங்க. இது exclusive jewellery show and jewellers from Bombay, Hyderabad, Chennai, Bangalore, Coimbatore, Tiruppur, எல்லா எல்லா பக்கத்துலேருந்தும் ஜுவல்லர்ஸ் வந்திருக்காங்க.
Bangalore, Coimbatore.
ஆஹ் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு ஜுவல்லருக்கும் ஸ்வர்ண உத்சவ்க்கும்னா, அவங்க இங்கே இங் இங்கே இல் இருக்கிற டிசைன்ஸ் எல்லா பக்கமும் இருக்கிறதில்ல. And it one roof you have எல்லாமே இருக்குதுங்க. Diamond, silver, gold and eighteen carat plated also is there. So கண்டிப்பாக வந்து சேலம் மக்கள் பார்த்து you have to do your shopping. கல்யாண சீசன் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ பேஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த எக்ஸிபிஷன் சேலம் மக்களுக்காக போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்து நீங்கள் வந்துட்டு என்ன வேணால் ஷாப்பிங் பண்ணலாம் இங்கே. இது ரெண்டு நாளுங்க. இன்னைக்கு, நாளைக்கு சென்னிஸ் கேட்வேல நடந்துட்டுருக்குது.
ஸோ நானும் சஹனாத ஸ்வர்ணோத்சவம் நடத்துறது. ஸோ சேலமில் நம்ம ஃபேஷன் லைஃப் ஸ்டைல் பிராண்ட் பனாஷன் பண்ணிகிட்ருக்குறோங்க. ஸோ பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இப்போது என்ன நம்ம ஸ்பெஷாலிட்டினா, இங்கே வந்திருக்கிற எவ்ரி பிராண்ட் ரொம்ப ரெப்யூட்டட் பிராண்டு, ரொம்ப ட்ரஸ்ட்வர்த்தி. நம்ம அவங்கவுங்க ஊரில் அவங்க ரொம்ப like very well known brands. So இந்த மாதிரி ஜுவல்லரி நம்மளுக்கு சேலமில் கொஞ்சம் யூனிக்காக கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க, கொஞ்சம் ஏதாச்சும் ட்ராவல் பண்ண முடியாதவ இருக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்துட்டு விசிட் பண்ணணும். நீங்கள் பண்ணிங்கன்னா you will definitely get to know lot of people, people looking for business, people looking for suppliers, people looking for jewellery in every range. எல்லா ரேஞ்சிலும் ஜுவல்லரி, லைட் வெயிட் ஜுவல்லரி இருக்குதுங்க, சில்வர் இருக்குது, அப்புறம் plus coated jewellery, everything we have. So it's definitely a must visit.
Half கிராம்லேருந்து jewellery இருக்குங்க.
Right.
So you இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்கு கூட உங்களுக்கு நல்ல கோல்டு ஜுவல்லரி கிடைக்குது.
ஏன்னா கோல்டுங்கிறது குட் ஃபார்ச்சூன், குட் ப்ராஸ்பரிட்டி. அதை வந்துட்டு we just want people to take back home. That's the thing.
And Salem எங்களுக்கு ரொம்ப க்ளோஸுங்க, very close to our heart.
Very close to our heart.
Salem people எங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பனாஷில். So this is our new venture ஸ்வர்ணோத்சவன்ட்டு, and we are yeah we are looking for the support of Salem people.
Please do come and support us.
Thank you.